கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோசுவா அதிகாரம் 3 வசனம் 16. மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ தடைகளோடு காணப்படலாம். அதிலிருந்து கர்த்தர் விடுதலையை தரக்கூடும் என்பதை விசுவாசித்து அவருக்காக நாம் காத்திருப்போமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் கர்த்தர் அற்புதத்தை செய்ய முடியும். இஸ்ரவேல் ஜனங்களை மோசேக்கு பின் யோசுவா வழிநடத்தி கொண்டு வந்தார். இஸ்ரவேலர் கானானுக்கு பிரயாணப்பட்ட போது அநேக அற்புதங்களை கர்த்தர் செய்தார். அதில் ஒன்றுதான் கரை புரண்டோடிய யோர்தான் குவியலாக நின்றது. யோசுவா 3:15 முதலுள்ள வசனங்களில் யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீரில்லாத தரையில் காலூன்றி நிற்கும்போது இஸ்ரவேல் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கடக்க முடியாது என்று அவர்கள் நினைத்த அந்த இடத்திலே கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்ட போது ஆசாரியர்களை கொண்டு கர்த்தர் அந்த இடத்தில் ஒரு அற்புதத்தை செய்தார். நம்முடைய வாழ்விலும் அப்படியான அற்புதங்களை கர்த்தரால் செய்ய முடியும். நமக்கு வாழ்வில் உள்ள பிரச்சனை மலை போல பெரியதாய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருக்கு அது லேசான காரியம் என்பதை நாம் அறிய வேண்டும். ஆகவே கர்த்தரை முழுமையாக விசுவாசித்து அவரால் கூடாதது ஒன்றும் இல்லை என்பதை விசுவாசித்து அவர் ஆலோசனையின்படி நடப்போம். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்முடைய வாழ்வில் இருக்கும் போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் ஜெயமாய் மாற்றுவார். ஆகவே பிரச்சனைகளை மறந்து கர்த்தரை துதிப்போம். நம்முடைய வாழ்வில் கர்த்தர் நிச்சயம் ஒரு அதிசயத்தை செய்வார். விசுவாசத்தோடு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாத்து பராமரிக்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை விசுவாசித்து நீர் அற்புதங்களை செய்கிறவர், எங்கள் வாழ்விலும் நீர் பெரிய காரியத்தை செய்வீர் என்ற விசுவாசத்தோடு உம்மை சார்ந்து உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.